முதல்வர் ஸ்டாலின் அறிமுகப்படுத்திய நீங்கள் நலமா என்ற திட்டத்தை முன்னாள் அமைச்சர் sellur Raju கலாய்த்து பேசியுள்ளார்.
நேற்று இதை பற்றி கேட்க மாட்டேன், கரண்ட் சப்ஜெக்டை கேட்க மாட்டேன். இல்லை, நேற்று கரண்ட் சப்ஜெக்டை கேட்க மாட்டேன். நீங்கள் நம்ம முதலமைச்சர் நலமாண்டு ஒரு திட்டத்தை தொடங்கியிருக்கார். ஏங்க என்ன கேட்கீங்களா? கேட்க வரீங்களா? உங்களுக்குலாம் அது பண்ண நான் நலம்னா உடல் ரீதியாக நல்லா தான் இருக்கு, எங்கள் மக்கள்லாம் நலமாக இருக்கணுங்க. வாயிலே இன்னைக்கு வடை சுடுறது என்னென்னா, இந்திய அளவில் மோடிஜி வாயிலே வடை சுடுறாரு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாயிலே வடை சுடுறது. வாயில வடை சுடுறதுன்னா எப்படின்னு கேளுங்க. ஏன் கேளுங்களே, கேளுங்கப்பா. எப்படின்னா மாவு வேணும், எல்லாம் வேணும், அதெல்லாம் தேவையில்லை அவங்களுக்கு. ஏதாச்சும் ஒரு திட்டத்தை அறிவிக்க வேண்டியது மக்கள்கிட்ட, புது புது திட்டத்தை அறிவிக்கிற மாதிரி புதுசு புதுசாக இது மாதிரி திட்டத்தை அறிவிக்க வேண்டியது. அதுக்கு நிதி ஒரு அதுக்கு அதனால் அந்த திட்டம் நிறைவேற போகிறதில்ல. எத்தனை திட்டங்க பாருங்கள். எங்க வந்த உடனே ஒரு சொட்டு மது இருக்காதுன்னு சொன்னாங்க, இதே திமுக சொன்னாங்க. இன்னைக்கு போதை மாநிலம் தமிழ்நாடு ஆயிடுச்சு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.